வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமை என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது உலகை காக்கும் திருமாலாகிய பெருமாளும் அவர் நம் இல்லந்தோறும் இரவில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் கருட சேவையும். கருட சேவையில் பெருமாளை காண்பது கண்கொள்ளா காட்சி. இறைவனை பழிப்பது போல் கிண்டல் செய்வது போல் புகழ்வதற்கு நிந்தாஸ்துதி என்று பெயர். நமது இந்திய பாரம்பரியம் இறைவனையே பழிக்கவும் கிண்டல் செய்யவும் கூட இனிய சுதந்திரத்தை வழங்கி இருக்கிறது என்பது இந்த மண்ணில் பிறந்த நாம் எல்லோரும் பெருமிதம் கொள்ளக்கூடிய பெருமையான விஷயம். இறைவனை பழிக்கும் இந்த அணுகுமுறையை ஆரம்பித்து வைத்தவர் வள்ளுவ பெருந்தகைதான். இரவச்சம் அதிகாரத்தில் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் குறளில் இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான் என்று இந்த உலகில் ஒருவன் பிச்சை எடுத்துதான் வாழ முடியும் என்ற நிலை இருந்தால் அப்படிப்பட்ட உலகை படைத்த இறைவனும் அந்த பிச்சைக்காரனைப் போலவே அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து அல்லல் படட்டும் என இறைவனுக்கே சாபம் கொடுக்கும் அளவுக்கு இனிய சுதந்திரம் நம் இந்திய பாரம்பரியத்தில் உண்டு. நம் காளமேக புலவருக்கோ இறைவனை கிண்டல் செய்வது போல் புகழ்வது, நிந்தாஸ்துதி செய்வது, அல்வா சாப்பிடுவது போல. நமக்கெல்லாம் தெரியும், கருட சேவை என்பது உலகை காக்கும் திருமால் கருட வாகனத்தில் ஊர் முழுக்க வலம் வரும் உன்னத காட்சி என்று. காளமேக புலவரும் அப்படி ஒரு கருட சேவையை பார்க்கிறார். உடனே அவர் மனதில் ஒரு வெண்பா எழுகிறது. அந்த வெண்பா இதுதான்: பெருமாளும் நல்ல பெருமாள், அவர் தம் திருநாளும் நல்ல திருநாள், பெருமாள் இருந்த இடத்தில் சும்மா இராமையினால் பருந்தெடுத்து போகிறதே பார் என கிண்டலும் கேலியுமாக கருட சேவையை வர்ணிக்கிறார். என்ன பொருள்? பெருமாள் என்னவோ நல்ல பெருமாள் தான், அவரது கருட சேவை திருநாளும் நல்ல திருநாள் தான். ஆனால் இந்த பெருமாள் ஒழுங்கு மரியாதையாக கோவிலுக்குள் சும்மா இருக்கக்கூடாதோ? எதற்காக கோவிலை விட்டு வெளியே வந்தார்? இப்போது பாருங்கள், பெருமாளை பருந்து தூக்கி கொண்டு போகிறதே, யாராவது அவரை காப்பாற்றுங்களேன் என்கிறார். காக்கும் கடவுளான திருமாலை நாம் காப்பாற்ற வேண்டுமாம். என்ன ஒரு அருமையான நிந்தாஸ்துதி! பாட்டை படிக்கும் நம் மனமும் மகிழ்கிறது, முகத்தில் புன்னகை மலர்கிறது. இறைவனையே கிண்டல் செய்யும் இந்திய பாரம்பரியத்தில் மனம் பெருமிதம் கொள்கிறது. இந்த புரட்டாசி சனி நன்னாளில் உலகை காக்கும் திருமாலை, பெருமாளை கருட சேவையில் கண்டு நாமும் மகிழ்வோம். அவன் அருளால் உலகில் நிம்மதியாய் நல்வழியில் வாழ்வோம். பாரதம் உலக குருவாய் உயர நம்மாலான பணிகளை செய்வோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பாரதமணி திருநாடு சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.